திவ்ய தேசங்களில் முதன்மையானது ஸ்ரீரங்கம். திவ்ய தேசம்னா என்ன அப்படின்னா, ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஸ்தலமே திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லப்படுது. திவ்ய தேசங்களில் 108 ஒன்று. அந்த 108 திவ்ய தேசத்தில் முதன்மையானது ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தோட மகிமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்குள்ளே போனாதான் நல்லா நம்மளால் ரசித்து சேவிக்க முடியும். அதனால் ஓரளவு கோயிலை பற்றி தெரிந்த பின் ஒவ்வொரு சந்நிதியாக போகும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். முதல்ல இந்த ஊரில் பெருமாளை பார்த்துட்டேன், அம்மன் சந்நிதியை பார்த்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பெருமாளை சேவிச்சுட்டேன், தாயாரை சேவிச்சுட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சும்மா வெறுமனே பார்க்க வரல, சேவிக்க வரோம். அப்படி என்ன விசேஷம் இந்த கோயிலில் அப்படின்னா, சாதாரணமாக மற்ற இடங்கள்ல வருஷத்துக்கு ஒரு நாளோ 10 நாளோ உற்சவம் நடக்கும். ஆனால் வருஷத்தில் 300 நாள் வரைக்கும் திருவிழா நடக்கிறது இந்த ஊரில் தான். அதுவும் ஒவ்வொரு திருவிழாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக நடக்கும். ஏன் அப்படின்னா, அவர் இந்த ஊருக்கு அமைதியை தேடி தான் பெருமாள் வந்திருக்காரு. அப்படியா, அப்போ பெருமாள் இந்த ஊருக்காரர் இல்லையா அப்படின்னா இல்லை. பெருமாளை வந்து யாரும் செய்யவே இல்லை. அவர் சுயம்பா வைகுண்டத்தில் இருந்தாராம். இவர் திருப்பாற்கடலில் நீர்க்குமிழியில் பிரணவாகார விமானத்தோடு சயன திருக்கோலத்தில் உருவானவராம். இவர் வந்து பிரம்மாவிட்ட தான் இருந்திருக்கார், சத்தியலோகத்தில் இருந்திருக்காரு. இப்போ பூலோகத்துல இருந்து சூரிய வம்சத்துல உள்ள ஒரு ராஜா என்ன பண்ணுவாராம், அவர் பேர் இக்ஷ்வாகுன்னு பேராம். சத்தியலோகத்துல போய் பிரம்மாவை சேவிக்க போவாராம். இப்படி சேவிக்க அங்க போகும்போது பெருமாளை சேவிச்சுட்டு, இவரை எங்களுக்கே கொடுத்துருங்களேன், இத்தனை வருஷம் நீங்களே வச்சு சேவிச்சிட்டீங்க, இனிமே பெருமாளை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் கொஞ்ச நாள் வச்சு சேவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால அவரும் கொடுத்துட்டாராம். அவர் வந்து சரயூ நதிக்கரையில வந்து ஸ்தாபிச்சாராம். இந்த வம்சத்துல வந்தவர் தான் ராமராம். அதுக்கப்புறம் ராமர் இதை பூஜை செஞ்சுட்டு வந்திருக்காரு நம்ம பெருமாளை. ராமாயணத்துல வந்து ராமருக்கு கூடவே இருந்து விபீஷண ஆழ்வார் நிறைய உதவிகள்லாம் செஞ்சார் இல்லையா? அதனால விபீஷண ஆழ்வாருக்கு வந்து கேட்டாராம், நீ வழி அனுப்பி விடுவாங்களே நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு வழி அனுப்பும்போது விபீஷண ஆழ்வார் வந்து எங்களுக்கு இந்த பெருமாளை கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். இலங்கைக்கு கொடுங்க அப்படின்னாராம். சரி, அவரும் ஆசைப்பட்டு கேட்குறாருன்னு சொல்லி இவரும் கொடுத்துட்டாராம். அதை வாங்கிட்டு இங்கே இலங்கையை நோக்கி போய் கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுற நேரம் வந்துருச்சாம். சரின்னு இந்த காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் அப்படியே மேலே விமானத்தில் பறந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக செழுமையாக பசுமையாக குளு குளுன்னு இருந்துச்சாம். சரி, இந்த இடத்துல காவேரி தண்ணி ஓடுது, அதை வச்சு நம்ம சந்தியாவந்தனம் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கீழே இறங்குனாராம். ஆனால் பெருமாளை கீழே வச்சுட்டாங்கன்னா அங்கேயே அப்படியே இருந்துருவாராம். அதனால அவரை கீழே வைக்க முடியாது. கையில் எடுத்துக்கிட்டு வர அளவுக்கு குட்டி பெருமாளாக தான் இருந்திருக்காரு அப்போ. ஆனால் கீழே வச்சோம்னா பெருசாகிடுவார் அங்கேயே கோயில் கொண்டுருவார், அதனால் நீங்கள் கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கையில் கொடுத்து விட்ருப்பாங்களாம். இப்போ என்ன பண்ணுறதுன்னும் போது அப்போ உச்சி பிள்ளையார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த சைடு வந்திருக்காரு, ஆடு மேய்க்கிற சிறுவன் மாதிரி வந்திருக்காரு. என்னப்பா இவரை கொஞ்ச நேரம் வச்சுக்கோ, நான் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, எனக்கு சீக்கிரமாக நானும் கிளம்பணும், எனக்கு நேரம் ஆச்சு, நான் இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் நான் இருக்கேன், இந்த மலைக்கோட்டையில் தான் நான் இருக்கேன், சரி நீ சீக்கிரம் வரலைன்னா நான் இங்கே வச்சிருவேன் அப்படின்னு பாரான். இல்லை சீக்கிரம் வந்துடுறேன்னு வரான். இவர் எப்படா இந்த பெருமாளை இங்கேயே வைக்கலாம், எப்படியாவது இங்கே வச்சுட்டா பரவாயில்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவர் நான் சந்தியாவந்தனம் முடித்து அவர் வந்தாராம். விபீஷண ஆழ்வார் வந்தோடனே விபீஷணர் வந்து நார்மலாக அவர் பேர் விபீஷணர் தான், ஆனால் பெருமாள் மேலே அலாதி பற்று கொண்டதுனால அவருக்கு பேர் விபீஷண ஆழ்வார்னு பேர். நீ இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டது உனக்கு நான் ஒரு பரிசு தரேன் அப்படின்னாராம். உடனே டமால்னு பிள்ளையார் என்ன பண்ணிட்டாரா, டபக்குன்னு பெருமாளை கீழே வச்சுட்டு கொடுங்க அப்படின்னு வந்து நின்னாராம். அப்படியே பெருமாள் பெருசாயிட்டாராம். உடனே உச்சி பிள்ளையாரும் மறைஞ்சு போயிட்டாராம். ஏன்னா அவருக்கு எப்படியாவது பெருமாளை இங்கே கொண்டு வந்து வைக்கணுங்கிறது தான் எண்ணம். உடனே தாயார் பெருமாளும் பார்த்துட்டு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, விபீஷண ஆழ்வார்கிட்ட சொன்னாங்களாம், எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உடனே அவர் விபீஷண ஆழ்வார் உங்களை இலங்கைக்கு தான் கூட்டிகிட்டு போகணுன்னு இருந்தேன், நீங்கள் இங்கேயே இருந்துக்கிறேங்கிறீங்க, அப்போனா நானும் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். இல்லை இல்லை, நீ இலங்கையில் போய் நீ ஆட்சி பண்ணு, நான் இங்கேருந்தே உன்னைய பார்த்த மாதிரியே நான் படுத்துக்கிறேன், இலங்கையை பார்த்துட்டே இருக்க மாதிரி. அதனால ராஜகோபுரம் வந்து மொட்டை கோபுரமாக தான் இருந்திருக்கு. இந்த பெருமாள் இங்கே வர்ற கதையவே ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல சொல்லிக்கிட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே பெருமாள் வந்து இந்த இடத்துக்கு வந்தோன்னா அவருக்கும் மகாலட்சுமிக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிட்டதுனால இந்த இடத்துலயே இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதாகவும், இன்னொன்று வந்து இந்த ஊரை ஆட்சி செய்யும் மன்னன் சோழ மன்னன் தர்மவர்மா அப்படின்னு ஒரு பேர் அவருக்கு. அவர் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டாராம், எங்கள் ஊர்லேயே இருங்க அப்படின்னு. அந்த ராஜா கெஞ்சி கேட்டதுனால இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு பெருமாள் முடிவு பண்ணிட்டதாகவும் சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ரீக்கு பிடிச்ச இடம் இது அப்படின்றதுனால ஸ்ரீரங்கம் அப்படின்னு பேர். அரங்கம்னா ஒரு தீவு, ஒரு இடம் அப்படின்னு பேர். இதை வந்து நீங்கள் மேப்பில் ஸ்ரீரங்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாதிரி இருக்கும். அதாவது கண்ணுடைய கருவளைய நடுவில் இருக்குல்ல, அந்த இடத்துல பெருமாள் இருக்கிறதாவும், முன்னால் காவேரியும் பின்னால் வந்து கொள்ளிடமும் அப்படியே ஜாயிண்ட் ஆகும். நடுவில் தீவு மாதிரி இருக்கும் ஸ்ரீரங்கம், குளு குளுன்னு இருக்கும். இவருக்கு வந்து ஜெகநாதன் நாராயணன் அப்படின்ற பேர் தான் அந்த ஊரில் இருந்தது. இங்கே வந்ததுக்கு அப்புறம்தான் அவருக்கு ரங்கநாதன் அப்படின்னு பேர். இந்த ஊர் பேர் வந்து திருவரங்கம். ஸ்ரீக்கு பிடித்த அரங்கம் என்கிறதால் ஸ்ரீரங்கம் அப்படின்னு பேர் வந்தது.
இந்த கதையை வந்து யாரும் சும்மா சொல்லலை. தேசிகன் வந்து ஒரு பாசுரத்தில் சொல்லியிருக்கார். ஆராத அருளமுதன் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தியன் மன்னருக்கு அளித்த கோயில் தோளாத தனிவீரன் தொழுத கோயில் துணையான விபீஷணருக்கு துணையாம் கோயில் சேராத
பயனெல்லாஞ்
சேர்க்கும் கோயில் செழுமறையும் முதல் எழுத்து சேர்த்த கோயில் தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கம் என திகழும் கோயில் அப்படின்னு அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இது உண்மையாக தான் இருக்கணும். இதை வந்து ஒரு சில பேர் உபன்யாசத்தில் ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக சொல்லுவாங்க. அவங்க வந்து ஸ்ரீ கிட்ட இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா, வாவ் I like it, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம் தாயார் அப்படின்லாம் இப்போது சொல்கிறாங்க. ஒருத்தர் உபன்யாசத்தில் ஜாலியாக இது மாதிரி சொல்லுவார். அப்படியே இங்கே கோயில் கொண்டதுனால ஸ்ரீரங்கநாத பெருமாள், ரங்கநாயகி தாயார் வட திருக்காவேரி தென் திருக்காவேரிக்கும் நடுவில் அப்படியே மாலை மாதிரி சுற்றி இருக்கிற நடுவில் அவர் படுத்திருக்கார். கோயில் வந்து பெரிய கோயில், பெருமாள் பெரிய பெருமாள், பிராட்டியார் பெரிய பிராட்டியார், மண்டபம் திருமண்டபம் பெரிய திருமண்டபம், திருநாள் பெரிய திருநாள் வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் பெரிய அவசரம், அதாவது நைவேத்தியம் பண்ணுவாங்க இல்லையா பெருமாளுக்கு, அதுக்கு பேர் வந்து பெரிய அவசரம் அப்படின்னு தான் இந்த ஊரில் சொல்லுவாங்க. கருடரும் பெரிய கருடர். இப்படிப்பட்ட பெரிய கோயிலில் ராஜகோபுரத்தையும் நம்ம பெருசாக கட்டணும்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு 35 வருஷத்துக்கு முந்தி தான் 44வது ஜீயர் அகோபில மட ஜீயர் இருக்கா இல்லையா,
அவர் தான் இந்த ராஜகோபுரத்தை இந்த அளவுக்கு அழகாக கட்டினார். ராஜகோபுரத்திலேருந்து மற்ற விஷயங்கள், அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீரங்கநாதா ஓம் நமோ நாராயணா.